அனைவருக்கும் வணக்கம். தூதுவளை பழம் இது. இந்த பழத்தை வந்து ஒரு ஜூஸ் போட போகிறோம். இது எப்படி போடலாம் பார்க்க, நம்ம தேவையான பழத்தை எடுத்துக்கிட்டு நல்லா க்ளீனாக தண்ணியில் கழுவிடணும். கழுவுனதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை இல்லைன்னா தேன் போட்டு நம்ம ஜூஸை போட்டு வடிகட்டி க்ளீனாக குடிக்கலாம். பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இது குடித்தால் நன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தூதுவளை பழத்தை சாப்பிடுவதாலும் ஜூஸாக குடிப்பதாலும் தூதுவளை இந்த பழங்கள் சாப்பிட்டு வந்தால் கப நோய்கள் நீங்குவதுடன் உடலில் உள்ள கெட்ட கழிவுகளை நீக்கிவிடும். பூவை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு உடம்புக்கு நல்லது. சக்தி அதிகமான சக்தியை தரக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குது. அதாவது இந்த பழமாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், கொடி, பூவு, இலை, வேர் அத்தனையுமே வந்து நான் சாப்பிடும்போது அதாவது சளி பிரச்சனை இருக்காது, ஆஸ்துமா பிரச்சனை இருக்காது, இருமல் இருக்காது, தலதோஷம், அப்படி உடம்பு கோல்டு இதெல்லாம் வந்து இருக்காது. சரி பண்ணக்கூடிய அளவில் இந்த பழத்துக்கு அதிகமான நன்மைகள் இருக்குது. ஸோ ஸ்ட்ராபெரி பழம் போலவே தெரியும், ஆனால் இது ஸ்ட்ராபெரி பழம் இல்லை. இது வந்து தூதுவளையோட பழம். இது பெஸ்ட்டு வந்திருக்கும். இது ஜூஸாகவும் போட போகிறோம். அடுத்து வந்து இது வந்து பார்த்திங்கன்னா தேனில் கூட கலந்து ஊற வைக்கலாம். அது எப்படின்னு பார்க்கணும், அதுவும் காட்டுறோம் பாருங்கள். இந்த காம்புகள் நீக்கிடலாம். இது தண்ணியில் போடலாம் இதை, ஓகேங்களா? தண்ணியில் போட்டு அப்படியே கழுவிட்டு நம்ம வந்து ஜூஸ் போடலாம். அடுத்து தண்ணியில் போட்டு கழுவிட்டு அந்த பழம் இந்த தேனில் போட்டு ஊற வைக்க பார்த்தா அதை க்ளீனாக தண்ணி இல்லாமல் துடைக்கணும். அதுக்கப்புறம் தேனில் போட்டு ஊற ஊற இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா கசப்பு, இனிப்பு, துவர்ப்பு நாலு விதமான டேஸ்ட் உண்டு இதுக்கு, ஓகேங்களா? அதனால் இதை வந்து கரெக்டான முறையில் பயன்படுத்தினா ரொம்ப நல்லது, ஓகேங்களா? இப்போது இது தண்ணியில் போட்டாச்சுங்க. இந்த பழத்தை தண்ணியில் போட்டாச்சு. தண்ணியில் போட்டு இந்த பழத்தை நல்லா கழுவிடுங்க, ஓகேங்களா? கழுவிட்டு இந்த பழத்தை மிக்சியில் போட்டுக்கலாம். போட்டாச்சுங்க. இதை அப்படியே வந்து தண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஜூஸ் போட்டுட்டு இதை வந்து வடிகட்டி அதுக்கப்புறம் தேன் சேர்த்து நம்ம குடிக்க போகிறோம். பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. ரொம்ப நல்லது குடிச்சிங்கன்னா, ஓகேங்களா? அப்புறம் தூதுவளை பழம் ஜூஸை போட்டு வடிகட்டிடும். பார்த்தீங்கன்னா மிளகாய் இடித்த மாதிரியே தெரியுது பாரு. மிளகாய் இடிச்சு இதில் ஃபில்டர் பண்ண எப்படி இருக்கும் அதே மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு. அப்புறம் தூதுவளை ஜூஸ் நம்ம போட்டாச்சு, தெரியுதுங்களா? நுரை தான் அதிகமாக இருக்குது, ஜூஸ் கம்மியாக தான் இருக்குது, ஓகேங்களா? தூதுவளை பழத்தில் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த காயை கூட பேஸ்ட் வந்துட்டு நீங்கள் வந்து இதை அப்படியே பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா. அதாவது வந்து 4 வகையான டேஸ்ட் பார்த்திங்கன்னா 4 விதமான டேஸ்ட்டில் இருக்கும். புளிப்பு, இனிப்பு, கசப்பு, துவர்ப்புன்னு 4 விதமான டேஸ்ட்டில் இருக்குது. பழம் வந்து கசப்பு இருக்கும், இனிப்பு இருக்கும், துவர்ப்பு இருக்கும். அப்படி 4 விதமான சுவையில் உள்ள பழம் தான் இது. ஓகேங்களா? இப்போ வந்து ஜூஸை போட்டுட்டோம் பாருங்கள். ஜூஸ் போட்டாச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பழத்தை வந்து நல்லா கழுவிருக்கோம். கழுவிட்டு தண்ணி இல்லாமல் துடைச்சிருக்கோம். இப்போ வந்து தேன் ஊற்றிக்கலாம். தேன் விட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி கொடுங்க. மறுபடியும் இன்னும் தேன் சேர்த்துக்கலாம். தேன் நல்லா ஊற வச்சாச்சுங்க. இது ஊற ஊற என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கசப்பு கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகும் சாப்பிட்றதுக்கு. அதாவது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் டெய்லி ஒரு 2 பழம் சாப்பிட்டிங்கன்னா பாருங்கள், ஒரு 2 பழம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சளி பிரச்சனை, இருமல் பிரச்சனை, ஜலதோஷம், அடுத்து பார்த்திங்கன்னா ஆஸ்துமா பிரச்சனை, ஓகேங்களா, மலச்சிக்கல் பிரச்சனை, கெட்ட கழிவுகளை வெளியே கொண்டு வந்துடும், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. பல விதமான பிரச்சனைகள் இது தீர்க்கக்கூடிய அளவில் இந்த தூதுவளை பழத்துக்கு அதிகமான நன்மைகள் நிறைந்துள்ளது. இந்த பழத்தை ஜூஸாகவும் போடலாம். இதே போல் தேனில் ஊற வச்சு ஊற ஊற நம்ம வந்து அப்படியே கூட சாப்பிடலாம். 2 பழம் டெய்லி சாப்பிட்லாம். இதை வந்து ஒரு சட்னி செய்யலாம், துவையல் செய்யலாம். அப்படியே காய வச்சு இதை பொடியாக்கி இந்த பழத்தை நம்ம தோலை இதெல்லாம் நீக்கிட்டு, அந்த காம்புகள் நீக்கிட்டு இந்த பழத்தை மட்டும் கழுவிட்டு அப்படியே இல்லை நல்லா ஒரு 4 நாள் காய வச்சு நல்லா சல சலன்னு காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் பொடியாக்கி வச்சுக்கிட்டு அது பாலில் போட்டு டெய்லி ஒரு அரை அரை டீஸ்பூன் காலைல காலைல வெறும் வயித்துல சாப்பிடலாம். ரொம்ப நல்லது. உங்களுக்கு உடம்புல உள்ள பிரச்சனைகள்லாம் தீரும். அதாவது சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாத்திரை சாப்பிடுவாங்க, மருந்து சாப்பிடுவாங்க, எதை சாப்பிட்டாலும் அந்த சளி தீராது, நெஞ்சு சளி தீராது, அப்படியே இருமிக்கிட்டே இருப்பாங்க, சளி வந்துக்கிட்டே இருக்கும். நான் மாத்திரை சாப்பிட்டுதாங்கிறேன், எதுவுமே கேட்கல, எதுவுமே ஆகலைன்னுவாங்க. அப்போ எடுங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தூதுவளை பழத்தை, தூதுவளை பழம், அதாவது நமக்கு இந்த தூதுவளை பார்த்திங்கன்னா இந்த இலை, அடுத்தது பழம், காய், பூ, வேர் எல்லாமே நமக்கு மருத்துவம் நிறைந்த ஒரு பழம் தான் இது. ஓகேங்களா? இது வந்து மழை காலத்தில் கண்டிப்பாக எல்லா இடங்களையும் கிடைக்கும். நல்லா பூ பூத்துருக்கும், அதே போல் பழமும் இருக்கும், காயும் இருக்கும், இலையும் நல்லா சூப்பராக துளுத்து வரும். பாருங்க, நம்ம நேற்று ஊருக்கு போயிருந்தோம், ஊர்லேருந்து பேசிட்டு வந்தோம். ஜூஸும் போட்டிருக்கோம், தேனில் ஊற வச்சும் காமிச்சிருக்கோம், இது பெனிஃபிட் சொல்லியிருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தூதுவளையோட துவையல் கூட செஞ்சுருக்கோம். ஓகேங்களா? அப்படி இது கிடைக்கும்போது ஆனால் முள்ளாக இருக்குங்க. கத்திரிக்கோல் எடுத்து போயிட்டு க்ளீனாக கட் பண்ணி கரெக்டாக பிரிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? முள் பார்த்து பிரிங்க, கையில் கொக்கி மாதிரி மாட்டிக்கும். அதாவது அந்த மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. நமக்கு பல பிரச்சனை தீர்க்கக்கூடியதாக இருக்கிறதால இதை வந்து தேனில் ஊற ஊற குழந்தைங்க கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மாத்திரை சாப்பிடு இருந்தால் சளி பிடிச்சி எஞ்சி பிடிச்சி மாத்திரை சாப்பிட்டு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இது ஒரு பழம், தித்திப்பான ஒரு பழம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த பழத்தை தேனில் ஊற ஊற சுவையாக டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். அதே போல் உடம்புல உள்ள குறைகளையும் தீர்க்கும். ஓகேங்களா? நச்சுக்களை வெளியேற்றதோடு சரி, இந்த கெட்ட கழிவுகளை வெளியேற்றும், மலச்சிக்கல் பிரச்சனை தீரும், இருமல் பிரச்சனை தீரும், சளி பிரச்சனை, நெஞ்சு சளி, எவ்வளோ நெஞ்சு சளி இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைகள் இருந்தாலும் சரி பெரியவங்க இருந்தாலும் சரி, அத்தனையும் சரியாகும். ஓகேங்களா? அதனால் இந்த பழங்களை அடிக்கடி பழம், காய், இலை, பூ, வேர் அத்தனையுமே வந்து சம் மூலமாக கூட நீங்கள் வந்து எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணிட்டு நல்லா கழுவிட்டு அதை கூட எல்லாம் கழுவிட்டு ஒரு பொடியாக்கிக்கிட்டு கூட டெய்லி நீங்கள் பாலில் போட்டு சாப்பிட்லாம். ஓகேங்களா? இதே வந்து இந்த பூ வந்து பேஸ்ட் வந்துட்டு மிளகு டீ எப்படி போடுறதுன்ட்டு நான் இன்னொரு டைம் காட்டுறேன். அதுமாதிரி இந்த பூ வந்து எடுத்து வந்து நல்லா நெல்லில் உணர்த்தி க்ளீனாக நெல்லில் காய வச்சுட்டு அதை பொடியாக்கி அதை பால் போட்டு சாப்பிட்றதும் இன்னொரு டைம் எப்படின்னு சொல்கிறேன். இப்போதைக்கு பேஸ்ட் வந்து ஒரு 4-5 வீடியோ போட்டிருக்கேன். அடுத்த முறை அந்த பூ போது துவையல் கூட செஞ்சு போட்டிருக்கேன். துவையல் செஞ்சுருக்கேன், ஆனால் இன்னும் யூடியூப்பில் போடல, போடுறேன் பாருங்கள். ஓகேங்களா? பெனிஃபிட்ஸ் நமக்கு தேவையான அளவில் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம தேனில் ஊற வச்சாச்சு. இது ஊற ஊற என்ன பண்ணிங்கன்னா டெய்லி 2 பீஸ் குழந்தைங்களோட பெரியவங்க எல்லோரும் கொடுங்க, ரொம்ப நல்லது, ரொம்ப சேஃப்டி. ஓகேங்களா? ஓகே கேஸ், ஜூஸ் வந்து தேன் போட்டுக்கலாம். ஹனி தேன் தான் இருந்தது, சும்மா ஒரு அரை ஸ்பூன் கலந்துக்கலாம். இது கசப்பு இருக்குங்க, இனிப்பு இருக்கும், அதனால் நம்ம தேன் கலந்தால் சாப்பிட முடியாது. இப்போ நம்ம குடிச்சிடலாங்களா?
அதாவது கசப்பு இருந்தே இருக்கும், அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஓகேங்களா? வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக குடிக்கிறதில்லை, இது உடம்புல உள்ள பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவில் மருத்துவம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக இதை வந்து சாப்பிடுங்க. டெய்லி நீங்கள் 2 பழம் சாப்பிட போதுங்க. இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பழத்தை எடுத்து அப்படியே சுத்தல வச்சு நசுக்கிட்டு அப்படியே கலந்து ஒரு கிளாஸ் குடிக்கலாம். இல்லை ஒரு 3 பழத்தை அப்படியே போட்டு மென்று கூட முழுங்கலாம். இல்லை மருத்துவ குணம்னு சொல்லப்போனால் சொல்லிகிட்டே போகலாங்க, அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் இந்த செடி எங்கே பார்த்தாலும் விடாதீங்க, பேசிட்டு வாங்க, சாப்பிடுங்க. எல்லாரும் ஆரோக்கியமாக இருந்தால் எல்லாருக்கும் சந்தோஷம் தானே. அது ஒருத்தர் கெட்டு போயிட்டாங்க, ஒருத்தர் இது போயிட்டாங்க போது நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்படும். 10 பேரும் சந்தோஷமாக இருக்காங்க, 1000 பேரும் சந்தோஷமாக இருக்காங்க, 1 லட்சம் பேர் சந்தோஷமாக இருக்காங்க, நல்லதாகுதுன்னா நமக்கும் சந்தோஷம். ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். Okay guys.